சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகை அருகே போராட்டத்தில் ஈடுபட முயன்ற தூய்மை பணியாளர்களை குண்டுக்கட்டாக போலீசார் கைது செய்தனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ஜெபர்சன். ஜெபர்சன், முழு விவரங்கள் என்ன?
சென்னை மாநகராட்சியில் உள்ள மண்டலம் 5 மற்றும் 6ல ஒப்பந்த அடிப்படையில பணியமர்த்தப்பட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்கள்ல ஈடுபட்டு வருகிறார்கள். காரணம், பணி நிரந்தரம் மற்றும் தனியார் மயத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துதான் இந்த போராட்டத்தை அவர்கள் அவ்வப்போது நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று காலை நேரடியாக ஆணையரை சந்தித்து அவர்கள் புகார் மனு ஒன்றை கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக முன்னதாகவே போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏற்கனவே போலீசார் திட்டமிடப்பட்டிருந்தது போல அங்கு தூய்மை பணியாளர்கள் ஏராளமானோர் வருகை தந்தனர். அவர்கள் மாநகராட்சி ஆணையரை சந்தித்து புகார் மனுவை கொடுக்க நேரடியாக ஊர்வலமாக நடந்து வர முயற்சித்தார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தி அனுமதி இல்லாமல் நீங்கள் இவ்வாறு நடந்து செல்லக்கூடாது என்று போலீசார் கூறியதும் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் வாக்குவாதம் ஏற்பட்டதை தொடர்ந்து போலீசார் கைது செய்ய முற்பட்டனர். அவர்கள் தொடர்ந்து கைது செய்ய நாங்கள் வரமாட்டோம் என்று கூறியதால் போலீசார் வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்து வேன்கள்ல ஏற்றி தனியார் மண்டபங்கள்ல தற்போது அடைத்து வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டக்காரர்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மாநகராட்சி அலுவலகம் முழுவதுமாக போலீசார் அனைத்து வாயில்களையும் போலீசார் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.